ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தமிழ் இலக்கண பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா அடைமொழி அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7th book old book term 3 இயல் 1லையும் 11th book new book சிறப்பு தமிழ் அட்வான்ஸ் தமிழ் இருக்கு இல்லையா, அதுலேயும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ தெளிவாக ஃபுல்லாக கவனிங்க, ரொம்ப ரொம்ப பேசிக்கான டாபிக் தான் இது. ஓகேங்களா? ஸோ என்ன அப்படிங்கிறத தெளிவாக படித்து நோட்டில் நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு அடைமொழி அப்படின்னா என்னன்னு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நார்மலாக அடைமொழி எப்போ நம்ம வந்து நிறைய இடத்துல பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அது என்ன அப்படின்னு தெரியாமலே பயன்படுத்திட்டு இருக்கோம். இப்போது ஒன்றுமே கிடையாது, யாராவது வந்து ஒரு அட்ரஸ் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தவங்களோட வீடு கேட்குறாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், இந்த இப்படி வந்து வலது பக்கம் போங்க, இடது பக்கம் போங்க, அங்கே ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்துக்கு ஆப்போசிட் வீடு அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மரம் என்ன மரம் அப்படின்னு சொன்னோன்னா இன்னுமே அவங்களுக்கு தெளிவாக புரியும். அந்த இடத்துல ஒரு வேப்ப மரம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த வேப்ப மரத்துக்கு எதிரில் இருக்க வீடு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அந்த வேப்ப மரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த வேப்ப அப்படிங்கிறது தான் உங்களுக்கு அடைமொழி. சாதாரணமாக மரம் அந்த மரத்துக்கு எதிரிலன்னு கூட சொல்லிடலாம். பொதுவாக சிறப்பிச்சு அந்த இதை மட்டுமே சிறப்பிச்சு அந்த வேப்ப மரத்துக்கு எதிர்கால அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ அந்த வேப்ப அப்படிங்கிறது உங்களுக்கு அடைமொழி. இந்த மாதிரி அதாவது பொதுவாக இருக்க நிறைய இருக்கும் இல்லையா. ஸோ இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பெட்டியில் ஒரு புக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாடநூல் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னா அந்த புக் அந்த பெட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பாடநூல் இருக்கலாம். தமிழ், கணக்கு, ஆங்கிலம் இந்த மாதிரி நிறைய பாடநூல் இருக்கலாம். பொதுவாக ஸ்பெசிஃபை பண்ணி எனக்கு வந்து தமிழ் பாடநூல் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அந்த இதை மட்டுமே சிறப்பிச்சு சொல்கிறோம் இல்லையா. ஸோ அதுக்காக பயன்படுத்துறது தான் உங்களுக்கு அது வந்து அடைமொழி. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அந்த பக்கமாக போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த அட்ரஸ் சொன்னோம் இல்லையா, அந்த வேப்ப மரத்துக்கு எதிர்கால வீடு அப்படின்னு சொன்னோம் இல்லையா. ஸோ அந்த இடத்துல 2-3 மரம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா அவங்களுக்கு, போகிறவங்களுக்கு இந்த மரமா அந்த மரமான்னு கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ வந்து பக்கத்துலேயே அரச மரம் இருக்குது, 2 ஸ்டெப்பு ஒரு 4 அடி முன்னாடி வந்து ஒரு அரச மரம் இருக்குது, 4 அடி முன்னாடி ஒரு புளிய மரம் இருக்குது அப்படின்னா எந்த மரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா. ஸோ வேப்ப மரம்னு ஸ்பெசிஃபை பண்ணி நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த வேப்ப மரத்துக்கு எதிர்கால ஈஸியாக பார்த்துக்குவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தான் அந்த பெட்டியில் நிறைய புக் இருக்குது அப்படின்னா ஸோ போய் புக் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா எந்த புக் அப்படிங்கிற அந்த கன்ஃபியூஷன் வரும் இல்லையா. ஸோ தமிழ் புக் அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஈஸியாக அவங்க எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அப்போது அந்த கன்ஃபியூஷன் வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம அந்த அடைமொழியை சேர்த்துறோம். ஓகேங்களா? அதற்கு பேர் தான் அடைமொழி. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு குழப்பம், அதாவது ஐயம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தனிச்சொல்லை பயன்படுத்துகிறோம். இதுக்கு பேர் தனிச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த தனிச்சொல்லை தான் அடைமொழி அப்படிங்கிறோம். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி குழப்பங்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தனியாக ஒரு தனிச்சொல்லை அந்த கூட சேர்த்துக்கிறோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி சேர்த்துற அந்த தனிச்சொல்லுக்கு பேர் தான் அடைமொழி. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ ஒவ்வொன்றா பார்க்க பார்க்க இன்னுமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ அடைமொழி பார்த்தாச்சு இல்லையா. ஸோ அடைமொழியில் உங்களுக்கு 2 வகை இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்னென்ன அப்படின்னா இனமுள்ள அடைமொழி, இனமுள்ள அடைமொழி, இனமில்லா அடைமொழி.
இந்த மாதிரி ரெண்டு வகை இருக்குது. இனமுள்ள அடைமொழி அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, நான் இப்போ வேப்ப மரம்னு சொன்னேன் இல்லையா, நிறைய மரங்கள் சொல்லலாம் இல்லையா? புளிய மரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம், மாமரம். அதே மாதிரி பாடநூல் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் பாடநூல், கணித பாடநூல். புரியுதுங்களா? இதுக்கு இனமாக இன்னொன்று நம்மளால சொல்ல முடியும். இப்போ வேப்ப மரம், மரம் அப்படிங்கிறது கூட அந்த அடைமொழி நம்ம சேர்த்துறோம் இல்லையா, வேப்ப அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வேப்ப மரம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதுக்கு இனமான வேற வேற மரங்களை நம்மளால சொல்ல முடியும் இல்லையா? ஸோ என்ன சொல்லலாம், புளிய மரம், தென்னை மரம், மாமரம், வாழை மரம், இந்த மாதிரி நம்ம நிறைய அதுக்கு இனமானது நம்மளால சொல்ல முடியும். அதே மாதிரி இப்போ பாடநூல் அப்படின்னா தமிழ் பாடநூல், கணித பாடநூல், ஆங்கில பாடநூல்னு அதுக்கு இணையான நம்மளால சொல்ல முடியும். அந்த மாதிரி இணையாக இருக்கிறத நம்ம சொன்னோம் அப்படின்னா அது வந்து இனமுள்ள அடைமொழி. ஓகேங்களா? இது என்னது? இது எல்லாமே இனமுள்ள அடைமொழி. இனமே இல்லை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்மளால இனத்தை சொல்ல முடியாது அப்படின்னா அது இனமில்லா அடைமொழி. அது எப்படி வரும் பாருங்க, வெண்ணிலவு, கருங்காக்கை, செங்கதிரோன். இப்போ இங்க பாருங்க, நிலவுக்கு முன்னாடி வெண் சேர்த்திருக்கோம், அதனால இது அடைமொழி இல்லையா? காக்கைக்கு முன்னாடி கருமை, கரும் சேர்த்திருக்கோம், ஸோ இதனால இது அடைமொழி. கதிரோனுக்கு முன்னாடி செம்மை சேர்த்திருக்கோம், அதனால இது அடைமொழி. ஓகேங்களா? ஆனா இதுக்கு இனமா நம்மளால சொல்ல முடியாது. பாருங்க, இதுக்கு இனமா கருநிலவுன்னு நம்மளால சொல்ல முடியுமா? ஏன்னா சொல்ல முடியாது. ஏன்னா நிலவு வெண்ணிறத்துல தான் இருக்கும். அப்ப கருநிலவுன்னு நம்மளால அதுக்கு இனமா சொல்ல முடியாது. அதே மாதிரி வெண்காக்கை அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா காக்கை எல்லாமே கருமை நிறத்துல தான் இருக்கும். அப்போ அதையும் நம்மளால சொல்ல முடியாது. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா கருங்கதிரோன் இப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா கதிரோன்னா யார்? சூரியன், செம்மை நிறத்துல தான் இருப்பாங்க. அப்போ இதுவும் வராது இல்லையா? ஸோ அப்போ அதுக்கு இனமாக நம்மளால வேற எதையும் சொல்ல முடியாது, இருக்காது, அந்த மாதிரி இனமாக இருக்காது. அந்த மாதிரி சொல்றதை தான் நம்ம இனமில்லா அடைமொழின்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? ஸோ இனமுள்ள அடைமொழி அப்படின்னா அதுக்கு இனமாக வேற வேற நம்மளால சொல்ல முடியும். இப்போ வேப்ப மரம் அப்படின்னா மரம் தான், அப்போ வேற வேற மரங்களை நம்மளால இனமாக சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வெண்ணிலவு அப்படின்னா அதுக்கு வேற வேற நம்மளால இனமாக சொல்ல முடியாது அப்படிங்கிறதால இது வந்து இனமில்லா அடைமொழி. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், புக்கில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது போக இந்த ரெண்டு தான். ஓகேங்களா? இது போக நிறைய வரும். அது வந்து அந்த தொடர். ஓகேங்களா? ஸோ தொடர்னா என்ன? சொற்கள் பல அப்படியே தொடர்ந்து வந்து பொருள் தருவது தான் உங்களுக்கு என்னது? தொடர். ஓகேங்களா? ஸோ அது வந்து தொடர் நம்ம படிக்கும்போது படிச்சுக்கலாம். இப்போதைக்கு அது என்ன அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ சொல் அப்படின்னா என்ன சொன்னோம்? ஒரு எழுத்தோ இல்லை பல எழுத்துக்களோ தொடர்ந்து வந்து பொருள் தருவது சொல். அதே மாதிரி தான் சொற்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து பொருள் தந்ததுன்னா அதை வந்து நம்ம தொடர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும். எழுவாய் பயனிலை செய்யப்படு பொருள்னா மாணவி கட்டுரை எழுதினாள், இந்த மாதிரி எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன். யார் எழுதுறாங்களோ, யாரோட பெயர் வருதோ அவங்க தான் யார்? எழுவாய். என்ன செஞ்சாங்களோ, ஓகேங்களா? ஸோ என்ன கடைசியாக வருதோ அதுதான் பயனிலை. என்ன எழுதுனாங்க? கட்டுரை எழுதுனாங்க, அப்போ அதுதான் செய்யப்படு பொருள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இதை பிரிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அந்த தொடரில் வரும். ஸோ அது தொடர் வரும்போது நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இது என்னென்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மூணுலையுமே, ஓகேங்களா, எழுவாய் பயனிலை செய்யப்படு பொருளை சிறப்பிச்சு வர்றது எல்லாமே அடைமொழி. ஓகேங்களா? அப்போ எழுவாய் அடைமொழி, பயனிலை அடைமொழி, செய்யப்படு பொருள் அடைமொழி. இது உங்களோட புக்கில் இருக்காது, தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இதையும் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெயரடை, வினையடை, இது மட்டும்தான் புக்கில் இருக்கும். இருந்தாலுமே இந்த மூணையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த அஞ்சா நம்மளால் அதுக்கு மேலேயும் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ தெளிவாக பார்த்துக்கோங்க. இனமுள்ள அடைமொழி, இனமில்லா அடைமொழின்னு ரெண்டாக பிரிக்கலாம் அடைமொழி. ஓகேங்களா? ஸோ அது எல்லாமே எக்ஸாம்பிளோட நான் சொல்லிட்டேன். இதில் இது எல்லாமே கலந்து தான் வரும். இனம் இருக்கிறதும் வரும், இனம் இல்லாததும் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இதை அஞ்சா இது பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அந்த அஞ்சும் என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பெயரடை அப்படின்னா பெயர் சொல்லை சிறப்பித்து வரக்கூடிய அந்த அடைமொழி. ஓகேங்களா? பெயர் சொல்லை சிறப்பித்து வரும் தனிச்சொல். ஓகேங்களா? அடைமொழின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ பெயர் சொல்ல சிறப்பித்து வர்றது தான் பெயரடை. ஓகேங்களா? இதுக்கான எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடர்ந்த காடு. காடு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெயர் சொல். ஓகேங்களா? ஸோ அதை சிறப்பித்து பாருங்க, அடர்ந்த காடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சொல்றது உங்களுக்கு பெயரடை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பெரிய கடை. கடை அப்படிங்கிறது பெயர் சொல், பெரிய அப்படிங்கிறது நம்ம சிறப்பித்து சொல்கிறோம். சிறிய கடை, சின்ன கடை, பெரிய கடை அப்படின்னா அதை சிறப்பித்து சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அந்த சிறப்பித்து சொல்கிற ஒரு சொல் சேரும்போது என்ன ஆகும்? அது வந்து பெயரடையாக மாறும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளை தாமரை. வெள்ளை தாமரை, இந்த இடத்துல தாமரை அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல். அது என்ன கலர்ல இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? ஸோ அதை சிறப்பித்து சொல்றதால இது வந்து பெயரடை. ஓகேங்களா? இதுவே வினையடை அப்படின்னா வினை சொல்லை சிறப்பித்து வரும்.
புரியுதுங்களா? பெயரடை அப்படின்னா பெயர் சொல்லை சிறப்பித்து வரும், வினையடை அப்படின்னா வினைச்சொல்லை சிறப்பித்து வரும். ஓகேங்களா? ஸோ இது எக்ஸாம்பிள் எப்படி வரும் அப்படின்னா பாருங்க, மெல்ல நடந்தான், மெல்ல படித்தான், மெல்ல நடந்தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ அவன் படித்தான், எப்படி படித்தான்? மெல்லமாக படித்தான் அப்படின்னு சொல்றது. ஓகேங்களா? அதே மாதிரி வேகமாக ஓடினான், வேகமாக ஓடினான். அப்போ ஓடினான் தான், மெதுவாக ஓடினானா வேகமாக ஓடினானான்னு சிறப்பித்து சொல்கிறது தான் உங்களுக்கு அந்த வினையடை. ஓகேங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ பெயரடை அப்படின்னா பெயர் சொல்லை சிறப்பித்து வரக்கூடிய அந்த தனிச்சொல் தான் பெயரடை. வினையடை அப்படின்னா வினைச்சொல்லை சிறப்பித்து வரக்கூடிய அந்த தனிச்சொல் தான் வினையடை. ஓகேங்களா? இப்போ எழுவாய் பயனிலை செய்யப்படும் பொருள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ எழுவாய் அடைமொழி அப்படின்னா எழுவாய் அடைன்னு சொல்லலாம், இல்லைன்னா எழுவாய் அடைமொழின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ எழுவாய் அடைமொழி அதுக்கு முன்னாடி பாருங்க, இங்கேயே ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ பெயரடை பார்த்தோம் இல்லையா? பெயரடையில் உங்களுக்கு அந்த அந்த தனிச்சொல் சேர்த்துறோம் இல்லையா? அந்த தனிச்சொல் கூட்டா வந்துச்சு அப்படின்னா, ஓகேங்களா? கூட்டுனா என்ன, 2 இல்லை 3 இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து கூட்டு பெயரடை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? கூட்டு பெயரடை. இதை ஆக்க பெயரடைன்னு சொல்லலாம். கூட்டு பெயரடைய ஆக்க பெயரடை அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடு அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ அடர்ந்தங்கிற ஒன்றே ஒன்று தான் வந்திருக்கு. அப்போது ஒரே ஒரு தனிச்சொல் வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம பெயரடைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ பெயர் சொல்லை சிறப்பித்து வரக்கூடிய ஒரே ஒரு தனிச்சொல் வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம பெயரடைன்னு சொல்லலாம். ஒன்றுக்கு மேற்பட்டது வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து கூட்டு பெயரடை அப்படி இல்லைன்னா ஆக்க பெயரடைன்னு சொல்லலாம். இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா பக்தியுள்ள பெண். பெண் அப்படிங்கிறது பெயர் சொல். ஓகேங்களா? அந்த இடத்துல பக்தி உள்ள, ஓகேங்களா, ரெண்டு வந்திருக்கு இல்லையா? பக்தின்னு ஒன்று வந்திருக்கு, அது கூட உள்ள அப்படிங்கிறது வந்திருக்கு. அப்போ ரெண்டுமே என்னது, ரெண்டு தனிச்சொல். அப்போ கூட்டம் வந்திருக்கிறதால இது வந்து கூட்டு பெயரடை. ஓகேங்களா? ஸோ பக்தி உள்ள பெண். அடுத்து சிறப்பான முடிவு. ஓகேங்களா? ஸோ சிறப்பு ஆனன்னு இதை பிரிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை எப்படி பிரிக்கணும்? சிறப்பு ஆன, அப்போ ரெண்டு வந்திருக்கு. இந்த இடத்துல பக்தி உள்ள, அப்போ ரெண்டு வந்துருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒன்றுக்கு மேற்பட்டது வந்து அது வந்து உங்களுக்கு வந்து சிறப்பிக்கிறதுக்கு மட்டுமே அதை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த அடைமொழி கூட்டு பெயரடைன்னு பேர். ஓகேங்களா? இதே மாதிரி கூட்டு வினையடை இருக்கு. கூட்டு வினையடை இது எப்படி வரும்? நம்ம இப்போ வினையடை பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல அந்த அடைமொழி ஒன்றுக்கு மேற்பட்டதாக வரும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா கூட்டு வினையடை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? கவனத்துடன் படித்தான். ஸோ இந்த இடத்துல கவனம் உடன் அப்படின்னு ரெண்டு வந்திருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி நிதானமாக நடந்தான்.
இந்த இடத்துல பாருங்க, நிதானம் ஆக, அப்போ ரெண்டு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இது ஒரே சொல்லா படிக்கக்கூடாது, ரெண்டு வந்துடும். ஓகேங்களா? ஸோ சொல்லா பிரிக்கும் போது என்ன ஆயிரும்? கவனம் உடன் அப்படின்னு வந்துடும், நிதானம் ஆக அப்படின்னு வந்துடும். ஓகேங்களா? அப்போ ரெண்டு சொற்கள். ஓகேங்களா? ஸோ ரெண்டு அடைமொழி சொற்கள் தொடர்ந்து கூட்டாக வந்திருக்கிறதால இது வந்து கூட்டு வினையடை. புரியுதுங்களா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்கும். அடர்ந்த, பெரிய, வெள்ளை அதெல்லாமே நம்மளால பிரிக்க முடியாது. அதே மாதிரி மெல்ல, வேகம், இது வந்து வேகமாகன்னு பிரிக்கலாம், வேகம் ஆகன்னு பிரிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வினையடை அப்படின்னா உங்களுக்கு பொதுவாக தான் வரும். இருந்தாலுமே இதில் ரெண்டு வகை இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு இது மட்டும் வந்துச்சு அப்படின்னா அதை வினையடை அப்படின்னு சொல்லலாம். அது போக இன்னொன்று சேர்ந்து வருது அப்படின்னா அதை கூட்டு வினையடைன்னு சொல்லணும். ஓகேங்களா? ஸோ இது கூட்டு வினையடை. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பெயரடை, கூட்டு பெயரடை, இல்லைன்னா ஆக்க பெயரடை, வினையடை, கூட்டு வினையடை வரும். ஓகேங்களா? இப்போ இந்த மூணையும் பார்க்கலாம். எழுவாய் அடைமொழி. ஒரு தொடரில் எழுவாய் இருக்குது அப்படின்னா அந்த எழுவாயை சிறப்பிக்கிறதுக்காக வரக்கூடிய அடைமொழி எழுவாய் அடைமொழி. ஓகேங்களா? ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா தம்பி வந்தான்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி அந்த தம்பி அப்படிங்கிறது தான் உங்களுக்கு என்ன? எழுவாய். அப்போ சின்ன தம்பி வந்தான். ஓகேங்களா? அந்த இடத்துல தம்பியை சிறப்பிச்சு என்ன சொல்கிறோம்? சின்ன அப்படிங்கிறது சொல்கிறோம். அப்போ சின்ன தம்பி, அந்த இடத்துல சின்ன அப்படிங்கிறது உங்களுக்கு என்னது? எழுவாய் அடைமொழி. அந்த எழுவாயை சிறப்பிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அடைமொழி எழுவாய் அடைமொழி. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி தான். அடுத்து பயனிலை அடைமொழி. ஸோ அந்த தொடரில் பயனிலையை சிறப்பிக்கிறதுக்காக வரக்கூடிய அடைமொழி பயனிலை அடைமொழி. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல மாணவி கட்டுரை எழுதினால் இருக்கு இல்லையா, மாணவி பெரிய கட்டுரை எழுதினாள் அப்படின்னு எழுதணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல பெரிய அப்படிங்கிறது உங்களுக்கு, சாரி இந்த இடத்துல வராது, சாரி பெரிய அப்படிங்கிறது உங்களுக்கு செய்யப்படு பொருள். ஓகேங்களா? ஸோ மாணவி கட்டுரை எழுதினாள். ஓகேங்களா? ஸோ மாணவி கட்டுரை மெதுவாக எழுதினாள் இல்லை வேகமாக எழுதினாள் அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இது பயனிலை. ஓகேங்களா? ஸோ முடியறது பயனிலை. அந்த பயனிலையை சிறப்பித்து இது வந்திருக்கு, மெதுவாக வேகமாக அப்படின்னு வருது இல்லையா? ஸோ அதனால் இது வந்து என்னது? பயனிலை அடைமொழி. ஓகேங்களா? அடுத்து செய்யப்படு பொருள் அடைமொழி. அதுதான் இப்போ சொன்னேன் இல்லையா? ஸோ மாணவி பெரிய கட்டுரை எழுதினாள், சிறிய கட்டுரை எழுதினாள். அப்போ அந்த செய்யப்படு பொருளை சிறப்பிக்கிறதுக்கு வரக்கூடிய அந்த அடைமொழி செய்யப்படு பொருள் அடைமொழி. புரியுதுங்களா? ஸோ இதை நான் எக்ஸாம்பிள் போர்டில் எழுதலை, இருந்தாலுமே நான் சொன்னதை நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எழுவாய் அடைமொழினா ஒரு தொடரில் எழுவாய் இருக்குது அப்படின்னா அந்த எழுவாயை சிறப்பிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அடைமொழி எழுவாய் அடைமொழி. நீங்கள் படித்தாலே அதை பற்றி எழுதி புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பயனிலை அடைமொழி அப்படின்னா ஒரு தொடரில் பயனிலை இருக்குன்னா பயனிலைனா கடைசியாக தான் வரும். ஓகேங்களா? ஸோ அந்த பயனிலையை சிறப்பிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அடைமொழி பயனிலை அடைமொழி. ஓகேங்களா? அடுத்து செய்யப்படு பொருள். அந்த தொடரில் செய்யப்படு பொருளை சிறப்பிக்கிறதுக்காக வரக்கூடிய அடைமொழி செய்யப்படு பொருள் அடைமொழி. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சுவையாக உணவு சமைத்தார். ஓகேங்களா? ஸோ அம்மா உணவு சமைத்தார் அப்படிங்கிறது தான் தொடர். அந்த இடத்துல உணவு அப்படிங்கிறது செய்யப்படு பொருள். சுவையான உணவு தயாரித்தார் அப்படிங்கிறது அந்த சுவையான அப்படிங்கிறது என்னது? செய்யப்படு பொருளை சிறப்பிக்க வந்திருக்கு. அப்போ செய்யப்படு பொருள் அடைமொழி. புரியுதுங்களா? ஸோ இதுதான் அடைமொழி அப்படின்னா இது ஃபுல்லாக தான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே புக்கில் இருந்திருக்காது, இருந்தாலுமே தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே புக்கில் இருக்கக்கூடியது தான். ஓகேங்களா? தெளிவாக நோட்டில் நோட்ஸ் எடுத்து அதுக்கான எக்ஸாம்பிளோட எழுதி படி. ஓகேங்களா? அடுத்த கிளாஸில் நம்ம அடுத்த தமிழ் பகுதி பார்க்கலாம். Thank you.